கமலுக்கும் விஜய்க்கும் அவர் ஒண்ணுமே எழுதல. கமலுக்கு
ஏன் விஜய் தான் முதல்வன் கூட போய் ஆப்ஷன் சொன்னார்.
ஒண்ணும் கிடையாது. அதாவது கடைசியில எவனுமே வரலன்னொடனே அவரை ஒப்புக்கு தூக்கிருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் செட் ஆக மாட்டாரு, அடிச்சு பத்தி விட்டாரு. இவர் அவர்கிட்ட போய் கதையும் சொல்லல, அவர் கதையும் இவரை கூப்பிட்டு வச்சு கேட்கல. அந்த படத்துல அவர் நடிச்சிருந்தா யோசிங்களேன். மாநகர் எடுத்தாரு ரைட்டா, விக்ரம் எடுத்தாரு ரைட்டா, அதே கைதி எடுத்தாரு, லியோ எடுத்தாரு. இப்ப என்னன்னாரு, மெண்டல் லைன்லாம் இல்லையா, அவரை மெண்டல் ஆஸ்பத்திரியில சேர்க்கணும்னு சொல்லி கேஸ் கொடுத்தாங்க, தெரியுமா தெரியாதா?
எப்ப கூலி எடுக்கிறாரு?
அவன் அதான் சொல்றேன், நீ என்னதான் விஜய் விஜய்னாலும் இப்ப விஜய் போறாருன்றாங்க. ஐயோ விஜய் போயிட்டா கோலிவுட்டே கதி கலங்கிருமே அப்படின்றாங்க, ஆச்சா புச்சான்றாங்க. அவர் எப்படா போக மாட்டாருன்னு உட்காந்துருக்காங்க கோலிவுட். உண்மை அதுதான்.
யார் சார் உட்காந்துருக்கா?
ஏன்னா அடுத்தவன வளரவே விடல சார் அவரு. கோட்டுன்றது ஒரு புலி, ஒரு சுறா, ஒரு லியோ எப்படி இல்லையா விஜயோட ஃபில்மோகிராஃபிலே இருந்திருக்க வேண்டாம் அப்படின்னு அவங்க ஃபேன்ஸே அழுகுறாங்களோ அந்த மாதிரி கோட்டை ஆகும்.
F T P Tamil வணக்கம். இன்று நம்முடன் திரு சத்யன் ராமசாமி அவர்கள் நம்ம இணைஞ்சிருக்காங்க. சார் அவரோட கேட்க நிறைய கேள்விகள் இருக்கு. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு
இந்தியன்ல வந்து என்ன சார் 96 இந்தியன் வந்து ரஜினி சார் நடிச்சிருந்தா அப்படின்னு இருக்கும். ஏன்னா அவர்கிட்ட கதை சொன்னாரு
சார். எல்லா படத்துலயும் அவர் தான் சொல்லியிருக்காங்க. அவரு அது கமலுக்கு வந்து அந்த டைம்ல ஒரு ஹிட்டு தேவைப்பட்டுச்சு சார்.
சார்.
சங்கர் hit director. சங்கரை பொறுத்த வரையும் ஹிட்டு.
ஸோ அதனால விட்டு கொடுத்தாரு அவரு.
சங்கர் போய் நான் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கதை சொன்னேன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வச்சு தான் கதையே எழுதினேன். இந்த கதை எழுதி இந்த நெடுமுடி வேணு கண்டுபிடிச்சிருவார், இவர் தான் இந்தியன் தான் கண்டுபிடிச்சி வீட்டில் போய் இருக்கிற ஒரு சீன் இருக்கு தெரியுமா, அப்படி தட்டி விட்டு எது இப்படி பண்ணுவார் அப்படின்னு சொல்லி அதை வந்து இந்த மாதிரி வேணும்னு அந்த சீன் அப்படின்னு நான் தான் எழுதினேன்.
முடியாது பண்றது
அதை சங்கர் ரஜினி சார் மனசில் வச்சு தான் எழுதினேன். அதை கமல் சார் அதை கூட சூப்பராக பண்ணார் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல சொல்லுவார். ஸோ சங்கர் என்ன பண்ணிருக்காரு, ஒவ்வொரு படமும் சூப்பர் ஸ்டார் தான் எழுதியிருக்காரு. சூப்பர் ஸ்டாருக்கு தெரியல, அது எனக்கு தெரியல சார்.
ஜீன்ஸ் சூப்பர் சார் மனசாட்சியோட சொல்லு, நான் சும்மா பேசி சொன்னேன் சார்.
சார் அதான் நீங்கள் சொன்னீங்க சார், நீங்கள் இதை கட் பண்ணி போடுவீங்க, நீங்கள் கட் பண்ணி போடுறீங்க, நீங்கள் சொல்கிறீங்க சார். உங்களுக்கு அதான் நீங்கள் கடை முதல்ல இருந்தே விஜய் ஃபேன்ஸை நீங்கள் கொண்டு வைக்கிறதுக்காக நீங்கள் பேச சார், அவங்களுக்கு சம்படிக்கிறதுக்காண்டி அவங்ககிட்ட காசு வாங்கி நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க.
எல்லா உடனே நீங்களே அந்த காதலன்
நான் என்ன சார் இல்லை சொல்கிறேன், ஓ சார் ஒரு ஐடியாக்காக சொல்கிறேன், நீங்கள் அதை கட் பண்ணி போட்டுக்கோங்க.
நீங்க ராமதார் காசு கொடுக்கலாம். நீங்க
நான் என்ன சொல்கிறேன்னா, அவர் எழுதியிருக்காரு, எது வரைக்கும் எழுதியிருக்காரு அப்படின்னா, இது என்ன முதல்வனு, ஜென்டில்மேனு, ஆல்மோஸ்ட் எல்லா கதையும் எழுதியிருக்காரு.
முதல்ல
ஜீன்ஸு அஜித்துக்கு எழுதினாரா ஏதோ சொல்லுவாங்க, தெரில என்னன்னு தெரில. ஆக கமலுக்கும் விஜய்க்கும் அவர் ஒன்றுமே எழுதலை. கமலுக்கு
ஏன் விஜய் தான் முதல்வன் கூட போய் ஆப்ஷன் சொன்னாரு.
ஒன்றும் கிடையாது. அதாவது கடைசியில எவனுமே வரலன்னொடனே அவரை ஒப்புக்கு தூக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் செட் ஆக மாட்டாரு, அடிச்சு பத்தி விட்டாரு. இவர் அவர்கிட்ட போய் கதையும் சொல்லலை, அவர் கதையும் இவரை கூப்பிட்டு வச்சு கேட்கல. அந்த படத்துல அவர் நடிச்சிருந்தா யோசிக்கிறேன், ரெண்டு பேரும் யோசிப்போம். முதல்வன் படத்துல விஜய் எப்படி இருந்தா யோசிப்போம்.
நல்லா இருக்கும்.
ஒரு நிமிஷம் யோசிங்க, யோசிச்சு சொல்லுங்க.
என்ன சார் பண்றீங்க
இல்லை யோசிச்சு சொல்லுங்க சார். நீங்க என்ன யோசிக்காம நீங்க சார் நீங்க செம்படிக்கிறீங்க ரைட்டு, அதெல்லாம் ஓகே.
சார்?
அவங்க காலில் விழுகிறதுக்கு பதில் யோசிங்க சார். அந்த கையை தூக்குவார்ல அந்த இடத்துல விஜய் இருந்தா எப்படி இருக்கும்?
ஆமா நல்லா தான் இருக்கும் சார்.
ஒரு நிமிஷம் யோசிங்க. ஏன் சார் நீங்க போட்டு உடனே உடனே இல்லை சார் ஆடியன்ஸே யோசிக்க விடுவோம் சார்.
ஒண்ணும் இல்லை சார், நான் சொல்றேன் தமிழ் தமிழ் சார் ஆடியன்ஸ்
நீங்க ஆடியன்ஸ் சிரிச்சிருவாங்க சார். என்ன சார் பேசிக்கிட்டீங்க? அந்த எமோஷன்லாம் சார்.
தமிழன் படம் பார்த்தீங்களா?
டக்கின் பண்ணிட்டு வருவாரா விஜய்? முதல்ல யோசிங்க. டக்கின் பண்ணிட்டு விஜய் வர சார், டக்கின் பண்ணிட்டு விஜய் வர்றது.
தமிழன் படம் பார்த்தீங்களா சார்? அதான் தமிழன் பார்த்தீங்களா சார்?
ஆமா, தமிழ்கிட்ட மண்ணக வச்சு அந்த படம் தானே.
ஆ தமிழ் அது மண்ணுக்க வச்சு இல்லை சேரவாரி தூக்குச்சு, அது நமக்கு முக்கியம் இல்லை.
தமிழ்னு ஒரு படம் வந்து தெரியுமா? பிரசாந்த் படம் சார். எல்லாம் சார் ஒண்ணு தானே சார். ஆமா, அந்த ஆமா ஆமா தெரியுது.
தமிழன்ல வந்து விஜய் சார் எப்படி இருப்பார்?
ஸ்டாம்ப் போடுவாங்களே விஜய் பேர்ல ஸ்டாம்ப், அதான் ஸ்டாம்ப் போடுவாங்க சார்.
விஜய் சார் எப்படி இருப்பார் அதுல? சார் விஜய் சார் எப்படி இருப்பார் சார்?
நான் அதான் சிம்பிளா சொல்றேன், சிம்பிளா சொல்றது அந்த படம் அதான் சார்.
ஸ்டாம்பு போடுவாங்க, நீங்க அதை போடுவாங்க, அதை விட்டுருங்க. அது விஜய் சார் எப்படி இருப்பார் அதுல?
பிரசிடென்ட் ஸ்டாம்ப் போடுவாங்களா அதானே அந்த படம் தானே.
அதேதான் சார், அது ஒரே படம் தான் வந்துச்சு.
அதான் சார். நீங்க யோசிச்சு பாருங்க. அந்த அந்த தமிழன் டைரக்டர் என்னன்னா தெரியுமா உங்களுக்கு?
மஜித் ஒரு பேர்.
என்னன்னா தெரியுமா?
அவர் என்னன்னா நமக்கு தெரியும்.
தெரியாது. அதுதான் விஜய் வச்சு படம் எடுத்தா, விஜய் வச்சு முதல்ல எடுத்திருந்தா சங்கர் அது மாதிரி தான் ஆயிருப்பாரு. நல்ல வேளை தப்பிட்டாரு. உண்மைதான் சார்.
முதல்ல வந்து ஸ்கிரிப்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஸ்கிரிப்ட் சார்.
சார் என்ன என்ன என்ன
ஒரு நாள் முதல்வர் ஒரு
முதல்வன் ஸ்கிரிப்ட் நல்ல ஸ்கிரிப்ட் சார். அதை வச்சு விஜய் வச்சு எடுத்தா நல்லா இருக்குன்றீங்களா? அதான் சொல்றேன். எப்படி மஜித் ஆனாரோ அதே மாதிரி இந்த இடையில ஒருத்தர் தொண்டையில ஆபரேஷன் பண்ணி இடையில ஒருத்தர் பேசினா என்ன படம் திருமலை எடுத்தாரு.
ரமணா ரமணா திருமலை எடுத்தார்.
திருமலை எவ்வளவு பெரிய படம், ஏன் அப்படி ஆயிட்டாரு?
அவர் அடுத்தது சுல்லான் எடுத்து அவர் வீணா போயிட்டாரு
ஆமா, விஜய் வச்சு எடுத்தா அப்படிதான் அவரு. வேற என்ன சார்? அதான் சார் சொல்றேன். அது நல்ல வேளை
சார். சுல்லான் தான் சார் அவருக்கு ஃபிளாப்பு.
விஜய் அந்த படத்தை எடுத்துட்டு எத்தனையோ வருஷம் கழிச்சு தான் சுல்லான் வந்தது. உடனே எல்லாம் நீ சார் ஆறு அதான் சார்.
6 மாசம் சுல்லான் வந்து சார்.
நீங்க படம் எடுத்து வச்சுட்டாங்க. படம் எடுத்து வச்சுட்டு எத்தனையோ வருஷம் கழிச்சு தான் எடுத்தாங்க. அந்த படம் சுல்லான் படம்.
ம்
சுல்லான் படம் முதல்ல அவர் கமிட் ஆகி அதுக்கப்புறம் இல்லைன்னா சிம்புட்ட போய் அது அவர் தான் உட்காந்து எல்லா இடத்துலையும் பேசுறாரு சார். அதே வாய்ஸ் வச்சு தானே பேசுறாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் எடுத்திருக்காங்க. எடுத்துட்டு உடனே ரிலீஸ் பண்ணுறாங்க. சொல்ல போனால் ரெண்டு படம் ஒரே நேரத்தில் எடுத்த படம். விஷயம் வந்து திருமலை ஹிட்டா, ஹிட்டு டேரக்டர் தானே அவரு, ஹிட் ஆயிருக்கணுமா வேண்டாமா? அதுக்கப்புறம் வரிசையாக பேக் டு பேக் படம் வந்துருக்கணுமா வேண்டாமா சார்? எதுக்கு நல்ல வேலை சங்கருக்கு அந்த மாதிரி ஆகலைன்னு நினச்சிக்கோங்க சார். இல்லைன்னா ஒரு கிடைச்சிருக்குமா ஒரு முதல்வர் சார்? என்ன சார் யார் நடிச்சாலும் ஓடுங்க சார்.
சார் முதல்ல யார் நடிச்சாலும் படம் ஓடி இருக்கும் சார்.
விஜய் நடிச்சா ஓடாது சார். அதான் சார் அவருக்கு சார் திருமணம் நல்லா ஓடின படம் தானே சார். டேரக்டர் என்ன சார் ஆனாரு?
சொல்ற
என்ன சார் ஆனாரு? இப்போ இவர் லியோ லியோ சார் மாநகர் எடுத்தாரு ரைட்டா, விக்ரம் எடுத்தாரு ரைட்டா, அதே கைதி எடுத்தாரு, லியோ எடுத்தாரு.
அது திருமலை கொடுங்க சார், முதல்வனுக்கு வாங்க சார்.
இப்போ என்ன ஆனாரு? மெண்டல் நாங்களா இல்லையா? அவரை மெண்டல் ஆஸ்பத்திரியில் சேர்க்கணும்னு சொல்லி கேஸ் கொடுத்தாங்க தெரியுமா தெரியாதா?
எப்ப கூலி எடுக்கிறாரு?
அவன் அதான் சொல்றேன். நீங்க சார் வாழ்க்கை கொடுக்கறதுக்கு தலைவர் தானே வர வேண்டியதா இருக்கு. அப்படிப்பட்ட
வாழ்க்கை கொடுக்குறது தலையை சார் என்ன போறீங்க சார்?
சார் தலைவர் தான் சார். என்ன சார் எதையுமே வேணாம் சார். நான் மறுபடியும் சொல்றேன், பல பல விஜய் அடிமைகளை பார்த்திருக்கேன்.
சார் லியோக்கு முன்னாடியே கூலி கமிட் ஆயிடுச்சு சார்.
நீங்க சார் அடிமைன்னு சொல்ல ஒரு புது ரகமா இருக்கீங்க. ஏன் இவ்வளவு ட்ரை பண்ணீங்க? உண்மை உண்மை
சார் நான் உண்மையா சொல்லிட்டு இருக்கேன் சார். சார் நான் வந்து விஜய் ரசிகர்லாம் இல்லை சார். அவர் கூலிக்கு முன்னாடியே லியோக்கு முன்னாடி கூலி கமிட் ஆயிட்டார் சார்.
பார்த்தா அப்படி தெரியல சார். நான் என்ன சொல்றேன்னா என்ன கமிட் ஆயிட்டாரு?
அவரு
ஒரு கமிட் ஆகல, ஒன்னும் ஆகல. சும்மா எதையாவது உங்க இஷ்டத்துக்கு அடிச்சு விடக்கூடாது சார்.
லியோ ரிலீஸ் ஆகுது முன்னாடி கூலி கமிட் ஆயிட்டார் அவரு.
அதெல்லாம் இல்ல. லியோ ரிலீஸ் ஆகுது மாதிரி கமிட் ஆனாரு வச்சாருன்னா சொல்லிட்டு இருக்காங்க. லியோ ரிலீஸ் ஆனிச்சு ரைட்டா.
லியோ ரிலீஸ் ஆனிச்சு, லியோ பீஸ்ட் ரிலீஸ் ஆனிச்சு. அதுக்கப்புறம் ஜெயிலரு, ரைட்டா? ஜெயிலர் வந்து ஜெயிலர் தூக்கி கமிட் ஆயிட்டார் சார்.
பீஸ்ட் ரிலீஸ் ஆகுதுக்கு முன்னாடியே ஜெயிலர் கமிட் ஆயிடுச்சு.
கமிட் ஆனாலும் அந்த படம் ஓடாது, இவர் தான் தூக்கி விட்டார், அதானே உண்மை.
எது ஓடாது?
அந்த படம் ஓடி குப்பையா போணுச்சு. நெல்சனே இல்லாம ஆக்கி ஒரு இடத்துல சும்மா தெருவில் நடக்க விட்டாங்க தெரியுமா? ஆனந்த விகடன்ல. மறுபடியும் ஆனந்த விகடன்ல என்னாச்சு ஜெயிலர் வச்சு? இப்போ இந்த சைமால எடுத்து கொடுக்க போறாங்க, என்னாச்சு சார்? எவன் யாரு கையில இருந்தா நல்லா இருக்குன்றதுலாம் அமைப்பு சார். நீங்க நடந்தாலும் மாற்ற முடியாது சார். நீங்க என்னதான் விஜய் விஜய்னாலும் இப்ப விஜய் போறாருன்றாங்க, ஐயோ விஜய் போயிட்டா கோலிவுட்டே கதி கலங்கிருமே அப்படின்றாங்க, ஆச்சா புச்சான்றாங்க. அவர் எப்படா போக மாட்டாருன்னு உட்காந்துருக்காங்க கோலிவுட். உண்மை அதுதான்.
யார் சார் உட்காந்துருக்கா?
ஏன்னா அடுத்தவனை வளரவே விடல சார் அவரு. அடுத்தவனை வளரவே விடல, அடுத்தவனை தூக்கி விட்டுருக்காரா? ஏதாவது ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் போய் எவனையாவது போய் சரி இவன் அடுத்த நல்லா வந்துட்டு இருக்கான், இவன் பேர் சிவகார்த்திகேயன், இவனை தூக்கி விடுவோம் அப்படின்னு சொல்லி சிவகார்த்திகேயன் ஆடியோ லான்ச்சில் போய் உட்காந்துருக்காரு அவரு. அதே மாதிரி ஒரு கவினு, ஒரு அந்த மணிகண்டன், இவங்க ஏதாவது ஆடியோ லான்ச்சில் போய் ஏதோ ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காரா? ஒரு ட்ரைலர் ரிலீஸ் பண்ணியிருக்காரா?
அது ஒரு காலத்துல பண்ணிக்கிட்டு இருந்தார் சார்.
என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
நீங்க அந்த முகமூடி வந்து ஆடியோ லான்ச்சுக்கு வந்து இவர் விஜய் வந்து சீஃப் கெஸ்ட்டு.
எந்த காலத்துல பண்ணாரு? சரி இப்போ என்ன ஆனாரு? மூணு ஹீரோ
அவர் என்ன ஆனார்லாம் கணக்கு கிடையாது.
சார். அது எதுக்கு போனாரு?
இவர் போனாரா இல்லையா தான் கணக்கு.
அது எதுக்கு போனாரு? எதுக்கு போனாரு நீங்க சொல்லுங்க.
எதுக்கு போனாரு? எதுக்கு போனாரு? நீங்களே சொல்லுங்க.
சூப்பர் குட் பிலிம்ஸ் மகன்
ஏதோ ஒன்று சொல்லிருந்தாங்க.
சார், சூப்பர் குட் பிலிம்ஸ் தான் சார் விஜய்க்கு வாழ்க்கை கொடுத்தது. நீங்க என்ன சார் பேசிக்கிட்டு இருக்கீங்க? சூப்பர் குட் பிலிம்ஸ் விக்ரமன் இல்லைன்னா விஜய்ன்ற ஒரு ஆளே கிடையாது சார் இன்னைக்கு ஊருக்குள்ள. அதானே சார் உண்மை. அது உங்களுக்கு தெரியுங்களா? அதை ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
அது ஒரு
அப்புறம் என்ன? அப்புறம் போய் தானே ஆகணும் நீங்க. அதெல்லாம் ஜீவா ரெண்டு பேரும் நெப்போ கிட் சார், ரெண்டு பேரும் போய் தானே ஆகணும். மிஸ்கின் மிஸ்கின் விட்டா காலை நக்கி வீடியோ ஓட போல இருக்கு, அப்புறம் போய் தானே ஆகணும். அந்த மாதிரிலாம் இருக்கு சார். காரணம் காரியம் இல்லாமல் விஜய் வந்து எவனையும் போய் தூக்கி விட்டதே இல்லை. இந்த உதயநிதிக்கு போய் என்ன தெரியுமா, ஒரு படத்துல அந்த அவர் இப்போ மொதல் படம் இல்லை, மொதல் படம் கொடுத்தாரு, அது வேற கதை.
ம் குருவி
மொதல் படம் கொடுத்தாரு, ரெண்டாவது ஒரு படம் அவர் எடுப்பாரு, அந்த படத்துக்கு போய் இவர் தான் சீஃப் கெஸ்டா போய் நிற்பாரு.
ஆதவன்
ஆதவனுக்கு சீஃப் கெஸ்ட் இவர் தான். அதுக்கப்புறம் இன்னொரு படம் விஷால் கூட ஒரு படம் நடிப்பாரு நினைக்கிறேன், விஷால் கூட ஒரு படம் நினைக்கிறேன். ஓகே ஓகேக்கெல்லாம் பண்ணிப்பாரு, எல்லாத்துக்கும் பண்ணிப்பாரு, வேற எவனுக்கும் நிற்க மாட்டாரு. ஏன் நிற்க மாட்டாரு? இன்னொரு இடத்துல போய் உதயநிதி, தயாநிதி, கலாநிதி இந்த பேரை கேட்டாலே எனக்கு வைபாகும், இந்த பேர்ல நான் படங்களே நடிக்கணும்னு நினைச்சிருக்கேன் அப்படின்னு பேசுறாரு தெரியுமா?
யாரும் கூப்பிட்டுருக்க மாட்டாங்க.
காரண காரியம் இல்லாமல் விஜய் எவனையும் தூக்கி விட்டதில்லை. சரி நான் சிம்பிளா கேட்கறேன், கவின் அடுத்து வந்தாலும் அவர் தானே promising star, Manikandan promising star, Sivakarthikeyan இருக்காரு. ஒரு வார்த்தை இவங்களை பத்தி பேசியிருக்காரா?
எங்க சார் பேசணும்?
அதுதான் சொல்றேன், எதுக்கு அவரு பேசாத போய் தொலை வேண்டியது.
பேச சும்மா பேசிக்கிட்டு இருப்பாங்க.
இப்போ கில்லி இருக்கு, கில்லிக்கு ரஜினி போய் ரஜினியும் கில்லியில ஒருத்தர் இருக்கிற எவனா ஒருத்தனுக்கு ஒரு சம்பந்தம் சொல்லுங்க, ஒருத்தனுக்கு ஒரு சம்பந்தம் சொல்லுங்க. த்ரிஷா முதற்கொண்டு கிடையாது, த்ரிஷாவுக்கு யாருக்கு சம்பந்தம் உங்களுக்கே தெரியும். கரெக்டா சொல்றேன், ஒரு கதைக்கு சொல்றேன், இப்படி போயிருக்கணும். ஆக எவனையும் தூக்கி கூட இருக்க ரெடி கிடையாது. 300 கோடி படம் எடுப்பாரு, 310 கோடி சம்பாதிச்சு கொடுப்பாரு. இந்த 10 கோடிக்கே இவங்க வாயை பார்த்துட்டு உட்காந்துருப்பாங்க. எவ்வளவு நாள் உட்காந்துருக்க முடியும்?
ம்
நீங்க சொல்லுங்க சார். 60 கோடி படம் எடுத்து ஒரு ரஜினி முருகன் இப்படிதான் 60 கோடி படம் எடுத்து 100 கோடி சம்பாதிச்சது, 40 கோடி, கிட்டத்தட்ட 50-60% ப்ராஃபிட்.
ம்
இப்படி ஒரு விஜய் படம் கொடுத்துருக்கா சொன்னது வரைக்கும் ஒரு படம் என்ன இதுல சொல்லுங்க.
அதெல்லாம் ஏக்கச்சக்க படம் இருக்கு சார். பூவே உனக்காக இருக்கு, காதலிக்க மரியாதை இருக்கு.
பேசிக்கிட்டே என்ன சார் நீங்க 1980 விட்டா விஜய் பிறக்கிறதுக்கு முன்னாடி எஸ்ஏசி காலத்துக்கு போயிருக்கீங்க போல.
ஏ விஜய் படம் தானே கேட்டீங்க, எந்த விஜய் படம் கேட்கல?
என்ன சார் நீங்க விஜய் சார், விஜய் தலையெடுத்ததே ஒரு 5 வருஷமா தான் உண்மை
ஏ விஜய் படம் எப்படி நடிக்க முடியும்? நான் சொல்றேங்க, பூவே உனக்காக, காதலிக்க மரியாதை, லவ் டுடே, அதாவது பிரியமானவளே, துள்ளாதவன் துள்ளும்.
சார். நீங்க நீங்க சார் எவ்வளோ அதான் மறுபடியும் சொல்ல, எத்தனையோ விஜய் அடிமையை பார்த்துருக்கேன், ஆனால் நீங்க ஒரு ரகம் சார். அதான் சார் நான் அதை சொல்லலை சார்.
நான் உண்மையை தான் சொல்லிட்டு இருக்கேன், எல்லாம் வெற்றி படம் தான்.
நான் என்ன சொல்றேன்னா, விஜய்ன்றவர் ஊருக்கு தெரிய ஆரம்பிச்சு என்ன அந்த மெர்சலை வச்சு அது வந்து அட்லி தெரியும் சார், ஓரளவுக்கு ஹிட்டு நடிகர் ஓகே இவர் தான் இருக்கார்.
அது முன்னாடி விஜய்னா யாருன்னே தெரியாது. அதுக்கு முன்னாடி
நீங்க சொல்லிட்டு இருப்பீங்களே அப்ப அப்பப்போ உட்காந்து இந்த மாதிரி வீடியோ போட்டு ரஜினியை முந்திட்டார் ரஜினி முந்திட்டார். அப்போ அது எப்போ சொல்ல ஆரம்பிச்சீங்க? இந்த மெர்சலுக்கு அப்புறம் சொல்ல ஆரம்பிச்சீங்களா? உண்மை தானே. அந்த ரஜினி அரசியலுக்கு வர போறாரு, அப்படியே போறாரு, இதான் டைம்னு ஒரு தூக்கி விடணும்னு தூக்கி விட்டீங்களா பண்ணீங்களா இல்லையா? அப்புறம் மறுபடியும் வந்து போட்டு போட்டு உட்கார வச்சுட்டார். அதெல்லாம் வேற கதை விடுங்க. மெர்சல் அது குப்பை. ஏன்னா தேனாண்டாள் அவுட்டு, தேனாண்டாள் இன்னைக்கு ஊருக்குள்ளே இல்லை தெரியுமில, சென்னையை காலி பண்ண போறாங்க அவங்க. அதான் ஆஃபீஸ் ஏற்கனவே விட்டாங்க சார்.
என்ன தெரியும், பேக்கர் மூவர் போய் பேசணும்.
கிட்டத்தட்ட அப்படிதான் சார். 2018 அதே மாதிரி சர்க்கார் எடுத்தாங்க. சர்க்கார் எடுத்து சர்க்காரில் என்ன ஆனது?
சன் பிக்சர்ஸ் அவன் ஊரை காலி பண்ணிட்டு போயிட்டாங்களா?
சன் சார் அவர் உட்காந்து சிரிப்பா தெரியுமா? சர்க்காரில் உட்காந்து நான் சிஎம் வந்தா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கலாநிதி மாதிரி சிரிப்பா தெரியுமா? அதோட குத்தி விட்டாங்க. சர்க்கார் என்ன ஆனதுன்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
ம் சரி.
கேவலமாகி குப்பையாகி அந்த படத்தை ஓட ஓட வாங்கினாங்க வச்சாங்க. அது வழக்கமாக அவர் படத்தை எல்லாத்தையும் ஓட ஓடமா ஆக்கிட்டு இருக்காங்க. ஏன்னு வைங்களேன், வாய் பேசுவார் படத்துல மட்டும்தான், வெளியில வந்து தைரியமா பேச மாட்டாரு. ஸோ என்ன என்ன அதான் 300 310 அவ்வளோதான்.
அது ஓடுதோ இல்ல, வணிக ரீதியாக பெரிய வெற்றி தான் சார். வசூல் ரீதியா.
அச்சா சரி, வாரிசு தான் 300. ஃபர்ஸ்ட் ஒரு 300. சர்க்கார்லாம் கிடையாது. சர்க்கார்லாம் 200 210 இப்படி தான் இருக்கும். 200 210. அதுக்கப்புறம் என்ன வந்து பிகிலு ஏஜிஎஸ் ஊற்றி மூடிட்டாங்க. மறுபடியும் காம்பன்சேஷன் தான் இந்த GOAT படம் பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. இதுதான் ஏதோ கம்மி பட்ஜெட்ல பண்றாரு அப்படிங்க. இதாவது ஹிட் ஆகணும். ஆனால் எப்படி நாங்கள் விட மாட்டோம், அதெல்லாம் இருக்கட்டும்.
என்ன சார் பண்ணுவீங்க? அப்படி தேட்டரில் போய் வாசல்ல படுத்துருவீங்களா?
சார் சார் இப்படிதான் சார். உங்க சேனல் எனக்கு தெரியல, ஏதோ ஒரு சேனல்ல ரஜினி ஃபேன்ஸ்லாம் சேர்ந்து அதை பண்ணிட்டாங்க. எத்தனை பேர் புலம்புனாங்க தெரியுமா லியோ படத்துக்கு?
என்ன சார் பண்ணாங்க?
சொன்னாங்க சார், ரஜினி ஃபேன்ஸே புலம்புறாங்க வச்சாங்க. சரி ரஜினி ஃபேன்ஸ் தான் இப்படி பண்ணிட்டாங்க வச்சாங்கன்னு புலம்பு புலம்புன்னு விஜய் ஃபேன்ஸ் உட்காந்து புலம்பிட்டு இருந்தாங்க.
என்ன பண்ணாங்க ரஜினி ஃபேன்ஸ்?
ஆமா சார், அதானே சார் சொல்றோம். படம் வந்த உடனே ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே ரிவ்யூ கொடுத்ததா இருக்கட்டும், ரிலீஸுக்கு முன்னாடியே கலக ரிவ்யூ வச்சு நொறுக்கு நொறுக்கு நொறுக்கி கடைசியில கம லியோ நான் அப்பவும் சொன்னேன், டே லோக்கி நம்மளா விட்டுக்கடா, லோகேஷை மெண்டல்ன்ற அளவுக்கு பேர் வாங்கி கொடுத்தாங்க. இதை விட வேற என்ன பண்ணுன்றீங்க நீங்க?
லோகேஷ மென்டல் ஆகிறதுக்கா?
மென்டல் சார் தெரியாது உங்களுக்கு, லோகேஷுக்கு மென்டல் சர்டிபிகேட் கொடுக்கணும்.
சார் ஒரு 4 பைத்தியாரம் சொல்றதெல்லாம் போய் நம்பிக்கிட்டு இருக்கீங்களே சார்.
அவரை வந்து நான் அதான் சொல்றேன், நீங்க கோவப்படுறதுல நியாயம் இருக்கு.
நான் கோவப்படலை சார்.
இல்ல உங்க கோவத்துல நியாயம் தெரியுது. ஆனா வேற வழி இல்லை, பண்ணிட்டோம்ல, பண்ணிட்டு தான் அந்த அளவுக்கு கொண்டு போறது யாரா இருக்கிறது சார்?
என்ன பண்ணீங்க சார்? என்ன கொண்டு போய் என்ன சார் ஆச்சு?
லியோன்றது ஒரு படமே இல்லை, குப்பை படம்னு ஆச்சு இல்லை. அதுக்கு
குப்பை படம் நீ தான் சொல்லிட்டு இருக்கீங்க. ஒரு சைடில் பார்த்தா தயாரிப்பாளர் கையை வெற்றி 500 கோடி 50 கோடி.
உண்மை அவங்களே ஃபேக்குனாங்க. அவங்க ஒன்றும் சொல்லலையே சார். அவரு 540 கோடி அவ்வளோ போட்டாரு, போட்டாரு எடுத்துட்டாரு. விஜய் தான் 200 கோடின்னு சம்பளம் சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, படம் எடுக்கிறதுக்கு மற்ற செலவெல்லாம் சேர்ந்து ஆயிருக்காது 500 கோடி.
நீங்க ஒன்றும் புரியல சார். விஜய் வந்து ஓகே, ஒரு உங்களுக்கு பிடிக்கல, அதுக்கு வந்து அதுதான் ஒரே காரணம் தான்.
ஏன் சார் மறுபடியும் அங்கே வரேன். எனக்கு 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 பிடிக்கலன்ற ஃபேக்டரை விட்டுருங்களேன்.
அது ஒட்ட மொத்தமாக வன்மத்தை கொட்டி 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 கொட்ட வேண்டியது.
சரி, அந்த ஒரு ஃபேக்டரை வச்சுக்கிறோம், அந்த ஒரு ஃபேக்டரை வச்சுக்கிறோம். எனக்கு பிடிக்கலன்ற ஒரு நான் சொல்றதுல ஏதாவது மறுத்து பேசுங்க சார்.
என்ன மட்டும் பேசணும்?
சார் அந்த படம் ஃபேக்குன்னு அவரே சொன்னாரா இல்லையா? இல்லையோ
ஃபேக்குங்கிறது அந்த ஃபிளாஷ்பேக் பற்றி சொல்றாரு சார்.
எல்லா அப்புறம் என்ன ஒண்ணு தானே, அப்புறம் அவர் எதுக்கு எடுத்தாரு ஃபேக்குன்னா?
அது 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 எனக்கும் கொஞ்சம் மாற்று கருத்து இருக்கு.
அதெல்லாம் ஏன் நடக்குது?
ஆனாலும் வந்து சார் சும்மா வந்து விஜய் வந்து ஒண்ணுமே கிடையாது.
அதெல்லாம் ஏன் நடக்குது? இதுக்கு முன்னாடி விஜய் படத்துக்கு அது மாதிரி நடந்ததா? இதுக்கு முன்னாடி விஜய் படத்துல ஏதாவது அப்படி நடந்ததா? இதுக்கு முன்னாடி லோகேஷ் கனகராஜ் படத்துல ஏதாவது நடந்ததா? இந்த படத்துல நடத்துனது யாரு சொல்லுங்க?
நீங்க தான் சார் சொல்லணும் என்ன பண்ணீங்க என்ன பண்ணீங்க, இதைத்தான் பண்ணோம் இதைத்தான் பண்ணோம்.
சார் என்ன பண்ணீங்கன்னா நீங்க வசூலை தடுத்து நிறுத்த முடிஞ்சுதா? இல்ல வந்து படத்தோட வந்து ஒரு ஆடியோ ரைட்ஸை தடுத்து முடிஞ்சுதா?
என்ன
இல்ல வந்து இது ஓடிடி ரைட்ஸை தடுக்க முடிஞ்சுதா?
சார் ஆடியோ லான்ச் நடத்தல, என்ன வெட்டில ஆடியோ லான்ச் நடத்தல, ஆடியோ லான்ச் இல்லாத ஒரு விஜய் படம் இறங்குச்சா லாஸ்ட் கொஞ்ச நாள்ல?
வெற்றி விழா நடத்துறாங்கல்ல சரி, வெற்றி விழா தடுத்தீங்களா?
இறங்குச்சுல சார், இறங்கி அடிச்சோமா சார்?
ரோட்ல தர்ணா பண்ணீங்களா?
சார் நான் என்ன சொல்றேன்னா, ஏதோ ஒரு வகையில நம்மளை டச் பண்ணா அடி பேயடி வாங்கினாங்களா சார். இப்போ அடுத்து கோட்டுக்கு நீங்க ஒன்றும் இல்லை, சிம்பிள். இப்போ கோட்டுக்கு போற போகிற அடியை மட்டும் பாருங்க. நீங்க கோட்டுன்ற ஒரு படம் இந்த வருஷம் வந்ததே தெரியாம ஆக்குறோம், பார்க்கலாமா இல்லை? உங்களுக்கு எனக்கு 100 ரூபா பெட்டு சார், ரொம்பலாம் இல்லை. எனக்கு கோடி உங்கள்கிட்ட வேணா இருக்கு, வேணா நீங்க விஜய் நெருக்கமா
விஜய் நீலாங்கர வீட்டுல பாதி எழுதி வைக்க போறாரு.
சார் சார் சும்மா என்ன சொல்றேன்னா 100 ரூபா பெட்டு வைப்போம் சார்.
யார் சார் நீங்க?
இங்கேயே 100 ரூபா கொடுத்து மாற்றுவோம் ரைட்டா? கோட்டுன்ற படம் விஜய் கரியர்லேயே இந்த மாதிரி ஒரு படம் எடுத்துக்க கூடாதுன்னு எப்படி இந்தியன் 2 லியோ அனுப்பிச்சு அது மாதிரி ஆக்குவோம். பாக்குறீங்களா நீங்க சார்?
கண்டென்ட் தான் சார். கண்டென்ட் நல்லா இருந்தா எந்த படம் இருந்தாலும் ஓடும் சார்.
சும்மா இந்த இப்போ லியோ கண்டன் நல்லான்றீங்களா நீங்க? இப்போ லோகேஷ் அப்புறம் அப்புறம் என்னாச்சு, அப்புறம் என்னாச்சு,
லியோ கண்டென்ட்ல லியோ கண்டென்ட் சுமார் தான் சார். லியோ கண்டென்ட் வந்து இன்னும் விற்கிற அளவு லியோ இருந்ததுன்னா லியோ வேற லெவல் சார்.
அப்புறம் இப்பதான் நல்லா கலெக்ட் பண்ணிச்சு, நல்லா ஆச்சா விட்டா நீங்க அப்புறம் என்ன எல்லாமே மாத்தி பேசுறீங்க நீங்க.
என்ன கமலா சார், லியோ வந்து படம் சுமாரான படம் தான்.
அதைத்தான் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன் சார்.
அதைத்தான் சொல்றேன். இதை வந்து அதாவது வந்து வணிக ரீதியா லியோ வெற்றி படமா தோல்வி படமா அதுல வந்து ஒரு விவாதம் இருக்கு. அது வந்து தயாரிப்பாளர் மிகப்பெரிய வெற்றி
ஒரு விவாதம் இல்லை சார், குப்பை படம் சார். சார் ஜெயில் ஒண்ணுமே இல்லை ஜெயில் சார். நீங்க நியாயம் சார், சார் நீங்க சார் நீங்க ஒரு ப்ராப்பர் விஜய் ஃபேன்.
சார். நீங்க சார் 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 விட்டுருங்க சார். சார் பீஸ்ட் எப்படி சார் படம்?
நான் என்ன சொல்றேன், நீங்க ஒரு இல்லை சொல்றேன் வச்சுக்கோங்க, நீங்க நியாயமா உங்க மனசாட்சின்னு சொல்லுங்க.
நான் விஜய் பண்ணலாம் இல்லை
ஜெயிலர் கலெக்ஷன் எப்படி என்ன ஏதுன்னு சொன்னாங்க. விஜய் படத்தினுடைய கலெக்ஷன் ஜெயிலர் வந்து விஜய் லியோவை அடிச்சு நச்சிருச்சுன்னு எல்லாருமே கன்ஃபார்ம் பண்ணாங்கல்ல. நீங்க உங்க ஆஸ்தான எத்தனை ஜேர்னலிஸ்ட், அதாவது விஜய்க்கு சொம்படிக்கிற எத்தனை ஜேர்னலிஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணாங்க, விஜய் கூட இருக்கிற பல பேர் கன்ஃபார்ம் பண்ணாங்க. ஆல்மோஸ்ட் ஜெயிலர் முடிச்சு விட்டுருச்சு லியோ அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணாங்க. இன்னும் உட்காந்துட்டு நீங்க லியோ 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 கலெக்ஷன் என்ன ஒரு டிஸ்கஷனும் கிடையாது.
சார். நான் வந்து லியோ ஜெயிலரே லியோ கம்பேர் பண்ணவே இல்லை.
லியோ படமும் குப்பை, லியோ படமும் குப்பை, லியோ கலெக்ஷனும் குப்பை. 5 நாள் தான் சார் படமே ஓடுச்சு. அப்புறம் என்ன சார் சும்மா அதெல்லாம் அவங்க ஏதாவது போட்டுக்கிறாங்க. சொல்லுங்க, அடுத்து சொல்லுங்க.
அடுத்தது இல்லை, நீ என்னமோ வந்து கோட்டை இது பண்ண போற, கோட்டை வந்து நசுக்க போறேன், மிதிக்க போறேன்.
நான் அதான் சொல்றேன், 100 ரூபா பெட்டி சார். இந்த இடத்துல 100 ரூபாய் காமிச்சு நம்ம மாற்றுவோம் சார். 100 ரூபா பெட்டி.
100 ரூபா வச்சுறேன் சார் டீ.
கோட்டுன்றது லியோ, அதாவது விஜயனுடைய கரியர்லேயே ஒரு எடுத்திருக்க கூடாத ஒரு படமா நான் மாத்துறேன். இதை நீங்க கட் பண்ணி எப்பவும் கட் பண்ணி போடுவீங்க தெரியுமா? ஏதாவது நீங்க கவுண்டர் நான் அதை தான் சொல்றேன், உங்களுக்கு தெரியாது சார்.
என்ன மாத்தி நீங்க எப்படி சார் மாத்துவீங்க?
நாங்க
என்ன அது படப்பட்டி எடுத்து ஓடிவீங்களா?
சார் அது அதெல்லாம் நீங்க சொல்றீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் பாபா எங்களுக்கு பண்ணாங்க. அப்புறம் அதையும் பண்ணி அந்த படத்தை நீங்க ஃபிளாப் ஃபிளாப்னு சொல்லிட்டு இருந்தீங்க, ரைட்? அதெல்லாம் ரைட்டு சார். பாபா அது மாதிரி படப்பட்டி எடுத்துட்டு ஓடினாங்களா இல்லையா? திரும்ப அது அப்ப அதெல்லாம் பண்ணியும் அந்த படத்தை வந்து ரீரிலீஸ் பண்ணுவாங்க, ஞாபகம் இருக்கா?
அதெல்லாம் பண்ணாங்க. எப்ப ரிலீஸ் பண்ணீங்க?
பாபா ரீரிலீஸ் பண்ணோம்ல.
எப்ப இதை எப்ப பண்ணீங்களா? அதுவா
ஆமா, அதானே. அதுவும் கில்லி போய் கலெக்ஷன் அடிச்சு தெரியுமா இல்லையா? அது தெரியாதா? சரி, உங்களுக்கு பல விஷயங்கள் தெரியல, தெரிஞ்சுக்க ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதை தெரிஞ்சுக்கவே விரும்பல சார் நான்.
நான் என்ன சொல்றேன்னா சார், இப்போ கோட்டுன்றத விஜயினுடைய ஃபில்மோகிராஃபிலேயே ஒரு பிளாக் மார்க்காக மாற்றிடுவோம். மாத்துறது நாங்கள் தயாராக இருக்கோம். இதை கட் பண்ணி நீங்கள் எப்பவுமே நீங்கள் கவுண்டர் கொடுக்கறத கட் பண்ணி போடுவீங்கல்ல, இதை கட் பண்ணி தயவு இதை கட் நான் ஒன்னே ஒன்று சிம்பிளாக சொல்றேன், கேளுங்க கேளுங்க.
இது ஒரே ஒரு விஷயம் சார். இது ஒரே ஒரு கேள்வி தான் சார். ஒரு கேள்வி தான் சார் கேட்குறேன். ஒரு கோட்டு படம் வந்து வந்து வெங்கட் பிரபு படம், அவர் வந்து அவர் கண்டென்ட் வைஸ் படம் வந்து ஒரு மங்காத்தா லெவலுக்கு ஒரு நல்ல ஒரு ஜாலியான ஒரு மங்காத்தா லெவலுக்கு இருந்துச்சுன்னா படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையிறதுல வந்து யாராலையுமே தடுக்க முடியாது.
மங்காத்தா லெவலுக்கு சரி சரி.
இதை நீங்க ஒரு ஆளு நீங்க ஒரு 4 பேர் சேர்ந்து இது என்னத்தை பிளாக் மார்க்கா மாத்த போறீங்க? இது எப்படி வந்து நீங்க வந்து இதை தோல்வி படம் ஆக்குவீங்க? எனக்கு உண்மையே புரியல எனக்கு.
அதுதான் சார், இதுதான் சொல்கிறோம். இப்போ பல விஷயங்களை வந்து இவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது, அதாவது விஜய் ஃபேன்ஸுக்கும் சரி அடுத்த தலைமுறையினருக்கும் சரி சொல்லிக் கொடுத்தது, நம்ம எப்படி ஒரு செலிப்ரேஷன் பண்ணணும் வைக்கணும் என்ன ஏது, ஒரு ஃப்ளாப் படத்தை எப்படி செலிப்ரேட். உங்கள்கிட்ட நான் வந்து எத்தனை இடத்துல சொல்லியிருக்கேன். அண்ணாத்தை ஹிட்டுன்னு நான் இன்னும் ஒரு மணி நேரம் பேசுவேன், நீங்கள் பேசுவீங்களா? பாபாவை ஹிட்டுன்னு நான் பேசுவேன். நீங்கள் அது அந்த மாதிரிலாம் இவங்களுக்கு தெரியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் விஜய் ஜெயிச்சுக்கிட்டே இருந்தால் கூட இருப்பாங்க. நீங்களுமே அப்படிதான், விஜய் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிற கூட இருப்பாங்க, தோத்துட்டாருன்னா விட்டு போயிடுவாங்க, ஏன் இப்படி பண்ணிட்டாரு போயிடுவாங்க. அப்படிதான் லியோவில் விட்டு போயிட்டாங்க. இப்போ மறுபடியும் அரசியலுக்கு வந்துட்டான்றதால கொஞ்சம் தலித்தலாக இருக்காங்க. அதுவும் கொஞ்ச நாள் தான், இன்னும் கொஞ்ச நாள் தான். சரி, இப்படி இது ஒரு ஸ்ட்ரீக் இருக்குது. விஷயம் என்னன்னா, இந்த படம் கோட்டுன்ற படம் வந்து நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்க சொல்ற மாதிரி இப்போ லியோவே நீங்க ஒரு மாதிரி கன்ஃபியூஷன் சார்.
லியோ விடுங்க சார், நீங்க GOAT பத்தி பேசுங்க.
இல்லை, நான் என்ன சொல்றேன், லியோவே கன்ஃபியூஷன்ல நல்லா இருந்த மாதிரி இருக்கு, இல்லாத மாதிரி அப்படின்னு.
இல்ல லியோ சுமாரான படம் தான்.
ரைட்டா? சரி, அப்போ இப்பதான் ஒத்துக்கிறீங்க. நாங்க இதைத்தான் முதல்ல சொல்லிட்டு தான், இந்த கோட்டு நல்ல படமாவே இருக்கட்டும் சார்.
நான் எங்க அதானதான் நானும் முதல்ல சொல்லிட்டு இருக்கேன்.
நான் சொல்றேன், நீங்க சொன்ன மாதிரி அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. அஜித் ஜாமுக்கெல்லாம் விஜய் நெருங்க கூட முடியாது, மங்காத்தாவை மிஞ்சிரட்டும். நீங்க அந்த படத்துக்கு அதான் சொல்றேன், இன் டர்ம்ஸ் ஆஃப் கண்டென்ட் மங்காத்தாவை மிஞ்சட்டும்.
நான் கண்டென்ட் வைஸ் சொல்றேன்.
ஆனாலும் அந்த படத்துக்கு என்ன நிலைமைன்னு மட்டும் நீங்க பாருங்க.
அது என்ன பண்ணுவீங்க?
பண்ணிட்டு சொல்றேன் சார், எப்போ செஞ்சுட்டு சொல்றேன் சார். நான் இந்த மாதிரி விஜய் மாதிரி விஜய் ஃபேன்ஸ் மாதிரி நாங்க இது பண்ண போறோம், அரசியலுக்கு வர போறோம் அப்படின்னு சொல்லி கட்சி பேர அறிவிச்சு அதுலயும் இக்கண்ணா விட்டுட்டு கட்சி பேர அறிவிச்சு கொள்கை அறிவிக்காம இருக்கிறோம்.
அதுல ஒண்ணும் பண்ண மாட்டீங்க.
நம்ம கிடையாது.
நான் சொல்ல நீங்க என்ன பண்ண போறீங்க?
விஷயம் நான் ஒண்ணு சார், நான் சிம்பிளா சொல்றேன், என்ன பண்றோன்றது நீங்க சொல்றது, நாங்க நீங்க உங்க ஆசைப்பாட்டுக்கு என்ன வேணாலும் சொல்லுங்க.
என்ன பண்ணீங்க நான் சொல்லவா?
நான் என்ன சொல்றேன்னா உங்க விருப்பம், நான் அதான் சொல்றேன், நீங்க உங்க ஆசைப்பாட்டுக்கு சொல்லுங்க.
நான் சொல்றேன் சார், நீங்க என்ன பண்ணீங்க?
இந்த மாதிரிதான் விஜய், இந்த மாதிரிதான் விஜய் இருங்க, சரி இருங்க.
படம் நல்லா படம் ஃபர்ஸ்டே காலைல ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துருவீங்க.
நான்
கை தட்டுற இடத்துல கை தட்டலாமா வேணாமா அப்படின்னு இருந்துருவீங்க. அதுக்கப்புறம் வெளில வந்து படம் மொக்கன்னு ட்விட்டர்ல கையில மட்டும் அடிப்பீங்க.
சார் நான் சிம்பிளா சொல்றேன், ஜெயிலரை ஃபெயிலியர் ஆக்குவோம். நாங்க ஒரு பத்திரிகையில பெரிய தலைப்பு செய்தியா வந்தது இது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்
ஜெயிலரை ஃபெயிலியர் ஆக்குவோன்னு படம் வர்றதுக்கு முன்னாடி, ஆகஸ்ட் படம் வருது, படம் வர்றதுக்கு முன்னாடி என்ன நடந்தது?
ம் சார் அதான் சொல்றேன் சார், ஒரு வெற்றியை வந்து யாராலையுமே தடுக்க முடியாது சார்.
அதனாலதான் நான் சொன்னேன், இருங்க இருங்க இருங்க
சும்மா அம்மா சொல்லிக்கலாம்.
சார், வெற்றி தோல்வி எதையுமே ரஜினிகாந்தோடைய கரியரை தடுக்க முடியாது சார். தோல்வி படத்தினால அவர் உட்காந்துருந்தாருன்னா இதுக்குள்ள அவர் ஒரு கமலா இருப்பார்.
ரஜினிகாந்த் கரியரை சொல்ல சார், யார் கரியரையும் கருத்த முடியாது.
அப்படி கிடையாது சார், அப்படி கிடையாது சார். நான் தான் சொல்றேன்ல சார், திருமலை எடுத்த டேரக்டர் இன்னைக்கு ரோட்ல உட்காந்துருக்காரு. நீங்க சொன்ன ஆஹான்னு சொன்ன தமிழ்ல தமிழனா தமிழன் எடுத்த டேரக்டர் ரோட்ல உட்காந்துருக்காரு. ஏன் உட்காந்துருக்காரு? வெற்றி தோல்வி அப்படின்னு இல்லை, வெற்றி பெற்ற டைரக்டரையும் வெற்றி பெற்ற ப்ரொடக்ஷன் கம்பெனியும் விஜயும் விஜய் ரசிகர்களாலையும் பாதுகாக்க முடியாது, அடிச்சு உட்கார வச்சிடலாம்.
ம்
அதை தான் நாங்கள் லியோவுக்கு பண்ணோம் சார். நீங்க உங்க லோகேஷ் கனகராஜ் லியோவுக்கு முன்னாடி இருந்த ஃபோர்ஸ் என்ன சார்? அவருக்கு இருந்த கிரேஸ் என்ன? அந்த எல்சியூன்ற வேர்டுக்கு இருந்த வைப் என்ன? என்ன ஆனிச்சு லியோவுக்கு அப்புறம்? நாங்க ஒண்ணுமே பண்ணல. அப்ப என்னதான் ஆச்சு சொல்லுங்க, நீங்க தான் சொல்லுங்க.
அப்படியே தான் இருக்குது.
நீ குப்பை மாதிரி நீங்க தான் படம் சுமாருன்றீங்க, மாத்தி மாத்தி பேசக்கூடாது சார்.
என்ன சார் எல்சியூ மேல எது சார்?
படம் சுமாருன்றீங்க, ஆமா ஃபேக்குன்றீங்க, ஆமா அப்படி ஆயிடுச்சுன்றீங்க, அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படியே தான் இருக்குன்றீங்க சார்.
படம் சுமார் தான் சார். எல்சியூ மேல இந்த கிரேஸ் வைபு அது வந்து முன்ன மாதிரி இந்த வைபு இப்போ அதிகமாகல.
ஒரு விஜயை வச்சு
இப்போ வந்து அப்படி அந்த முந்த நிலையில அப்படி இருக்கு
ஏன் உழப்பக்கூடாது, மாறி மாறி போட்டதையே போட்டு உழப்பிட்டு கூட அவ்வளவுதான் குப்பை.
சார். நீங்க வந்து கோட்டை பத்தி திரும்பவும் லியோக்கே வரீங்க
விஷயம் என்னன்னா, விஜய் கூட நல்ல டைரக்டர் இருந்தாலுமே அடிச்சு உட்கார வச்சிடலாம் சார். சார் அதுதான் சார் உண்மை.
சார்.
நீங்க
அது வந்து லியோ வந்து படம் ஒன்று விக்ரம் அளவுக்கு ஒரு அவரோட முன்னாடி அளவு படம் கண்டென்ட் வைஸ் வந்து ஒரு செமையா இருந்ததுன்னு வச்சுக்கலாம். லியோட வெற்றி யாராலுமே தடுக்க முடியாது. பெரிய வெற்றி, மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிடலாம்.
சரி விடுங்க, சரி விடுங்க, உங்க கண்டென்ட்டுக்கே வரும். திருமலை என்ன ஆனிச்சு?
திரும்ப வெற்றி படம் தானே.
அந்த டைரக்டர் என்னாரு சார்?
அந்த டேரக்டரோட கதையை விடுங்க சார்.
அப்ப அதை தானே சார் சொல்றோம். திரும்ப வெற்றி படமோ தோல்வி படமோ ஒரு படம், அந்த படம் சம்பந்தப்பட்டவங்க எல்லாமே அடிச்சு உட்கார வச்சிருவோம். இது உங்களுக்கு தெரியாது, எப்படி பண்ண இந்த கேட்கறீங்களே, எப்படி பண்ணுன்னு சொல்லுங்க சொல்லுங்கன்னு இப்படி நீங்க கடைசி வரைக்கும் கேட்க வேண்டியதான்.
எதுக்கு அடிச்சு உட்கார சொல்றீங்க?
நாங்க முடிச்சுட்டு போயிட்டே இருப்போம்.
நான் ஒன்று சார், திருமலை திருமலாங்கிறீங்க.
அடுத்தது இந்த ஒரு மீன் பாத்தீங்கன்னா டோரை தட்டி டோர் ஒரு பேய்
நான் சொல்ற கதையை திருமலை சார் கேளுங்க. இல்ல திருமலை கதையை சொல்றேன் கேளுங்க. திருமலை வந்து 2010 2003 தீபாவளிக்கு ரிலீஸ் ஆச்சு படம் வந்து மிகப்பெரிய வெற்றி.
தெரியும் சார், அவர் ரமணா சொன்ன கதை சார் தெரியும் சார்.
அதுக்கப்புறம் டேரக்டர் வந்து என்ன பண்ணார், அப்போ வந்து தனுஷ் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வேவ்ல வேவா இருந்துச்சு. அப்போ அவருக்கு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா திருடா திருடி, காதல் கொண்டேன் திருடா திருடி மிகப்பெரிய வெற்றி. புதுக்கோட்டை சாரம்லாம் மிகப்பெரிய ஓப்பனிங். அதுக்கப்புறம் தனுஷோட ஜனவரியில் கமிட் ஆகிறார் சுல்லான் படத்துக்கு. சுல்லான் படம் வந்து
சுல்லான் படம்லாம் கமிட் ஆகி முதல்ல பேசி வச்சு கதெல்லாம் எழுதி சார் அவர் தான் சொல்றாருல சார். என்ன சார்?
சரி சார், சுல்லான் படம் கமிட் ஆகிறாரு.
ஆ ஆ
கமிட் ஆகி இப்போ சம்மருக்கு ரிலீஸ் ஆகுது 2004
ஆமா சார், ஆல்மோஸ்ட் படமே எடுக்க ஆரம்பிச்சாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே படம் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு சார், எடுக்க ஆரம்பிச்சாங்க சார். விஷயம் அது இல்லை சார், நீங்க இதை யோசிங்க.
படம் வந்து சார் சுல்லான் நல்லா இருந்ததுன்னா நல்லா இல்லை சார், அதான் பெட்டர்
நீங்களே சார், நான் அதான் மறுபடியும் மூணாவது தடவை இங்கேயே பதிவு பண்றேன். பல பேரை நான் பார்த்துருக்கேன் விஜய் அடிமை. ஆனால் நீங்க ஒரு ரகம் சிம்பிளா சொல்ற பாருங்க.
சார்.
நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ஹிட்டு படம் கொடுத்த டேரக்டர் ஒரு ஃபிளாப் படம் கொடுத்தாலும் மறுபடியும் கம்பேக் கொடுப்பார் சார்.
நம்ம கொடுப்பார் சார். இப்போ ஹெல்த் இஷ்யூ ஆச்சு, அதனால இதாக வருது.
என்ன சரி விடுங்க, அது வேண்டான்றீங்க.
அது படம் ரெண்டாவது படம் தோல்வி அடைஞ்சது. அதுக்கப்புறம் மூணாவது படம் ஆதி எடுத்தாரு சார்.
இப்போ வீரமா ஜில்லாவா? வீரமா ஜில்லாவா?
வீரம்
வீரம் ஜில்லா ஃபிளாப்பா அப்படின்னா
இல்லை, வீரம் அளவு இல்லை, இல்லை ஃப்ளாப் பண்ணானே தெரியாது.
ஜில்லா ஃபிளாப்பா சார். சரி என்ன ஆர்டி நேசன் என்னன்னாரு? ஆர்டி நேசன்
அது நெல்சனா? நேசன் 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 அது ஒரு
நேசன் ஆர்டி நேசன் என்னன்னாரு? விடுங்க. அப்புறம் இன்னொரு படம் இருக்கு அப்படி மாதிரி எல்லா படமும் சிம்புதேவன் என்னாச்சு?
சொல்லுங்க சொல்லுங்க. அடுத்தது சிம்புதேவன் படம் ஃப்ளாப்பு சார்.
அவர் எவ்வளவு பெரிய படம் இட்டு கொடுத்தவர்?
புலி
புலி ஃபிளாப்பு சார், அது ஊருக்கே தெரியும் சார், உலகத்துக்கே தெரியும். அவர் எவ்வளவு பெரிய இட்டு கொடுத்தவர். இரும்பு கோட்டை முடிச்சு அதுக்கு முன்னாடி ஒரு வடிவில வச்சு நான் நினைச்சு பார்த்துட முடியுமா அந்த மாதிரி ஒரு படம் தமிழ்ல?
23ஆம் புலிகேசி. சரி,
என்னன்னா ஒரு படத்துல முடிஞ்சதா மொத்தமே எல்லாமே
அடுத்ததான் 24ஆம் புலிகேசி எடுத்தாரு. அது படம் வந்து டெக்னிக்கல் இது ப்ரொடக்ஷன்ல ஸ்டாப் ஆயிடுச்சு.
அவ்வளவுதான். அப்ப சரி விடுங்க, உங்க இஷ்டத்துக்கே ஒரு பைரவா என்னாச்சு?
யாரு பரதரா?
பைரவா டைரக்டர் என்னன்னாரு சார்? நம்ம இதெல்லாம் கரைச்சு குடிச்சிட்டு உட்காந்துருக்கோம் சார். விஜய் ஃபேன்ஸ் அப்படின்னு உட்கார வைங்க சார், உங்க வச்சு வச்சு நொங்க பிரிக்கி விட்டுலாம். இதெல்லாம் விடுங்க சார். விஜயை பொறுத்த வரைக்கும், விஜய் கூட்டத்தை பொறுத்த வரைக்கும், விஜய்க்கு ஹிட்டு படம் கொடுத்துச்சு, அமைப்பு இருந்ததுன்னா ஹிட்டு இல்லையா, இல்லைன்னா ஒண்ணு.
சரி,
அதே நேரத்துல விஜய் படத்தை ஓட ஓடாம ஆக்கணும்னு நினைச்சிட்டாலே இந்த பசங்க பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. ஃபர்ஸ்ட் நான் சொல்றேன், கேட்டீங்க தெரியுமா, எப்படி சார் பண்ணுவீங்க, எப்படி சார் பண்ணுவீங்க சொல்றேன்.
அது எப்படி பண்ணுவீங்க?
நான் சொல்றேன் கேளுங்க. விஜய் ஃபேன்ஸு பொறுத்த வரைக்கும் அப்படியே இருப்பாங்க.
விஜய் அஜித்துக்கு ஃப்ளாப் ஆகும்போது தான் சார் விஜய் பெருசாக தெரிவார். முதல்ல அது ஒன்று அங்கே இருந்தால் ஸ்டார்ட் ஆகும். அஜித்துக்கு ஃப்ளாப் ஆனால் அந்த சந்தோஷத்துல இவங்க இருப்பாங்க ஜாலியாக, விஜய் விஜய். அது ஒன்றா. ரெண்டாவது விஜய்க்கு ஏதோ ஒரு படம் தெரியாமல் ஹிட் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், விஜய் இட்டு கொடுத்துட்டாரு இட்டு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி அப்படியே இருப்பாங்களா. டக்குன்னு வேணா டேய் இந்த தடவை அவ்வளோதான்டா விஜய் படம் வந்து கைதி கூட இறங்க, கைதி கூட ஒரு படம் இறங்குச்சுன்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு படம் பிகிலு இறங்க போகுது அப்படின்னாலே உடனே கார்த்தி ஃபேன்ஸ் அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
பிகில்.
அந்த பதட்டத்துல பயத்துல அப்படியே கார்த்தி ஒன்றும் கிடையாதுடா, அழகு ராஜாடா அப்படின்னு கார்த்தி ஃப்ளாப்பை பூரான்னு சொல்லி அப்படியே அங்கே ஒரு நிமிஷம் போதும் விஜய் ஃபேன்ஸை பதற விடுறது.
நாலு நாலு.
ஒரு நிமிஷம் போதும்.
ம். ம்.
ஒரு ஜேர்னலிஸ்ட் நினைச்சா பண்ணிடலாம், நான் நினைச்சா பண்ணுவேன் சார், நான் டெய்லியாக தான் சார் பண்ணிட்டு பண்ணீங்க. டியூட்டெல்லாம் கதறு கதறுன்னு கீழே உட்காந்து அந்த மனம் இந்த மனம் கிழிச்சிட்டு இருப்பாங்க, எவன் மதிக்க போறான். நான் டெய்லி ஒரு செகண்ட் போதும் அவங்கள பதற விட்டுலாமா, அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னு வைங்களேன், எதையாவது அவரே எதையாவது வாயடக்க ஏதாவது ஒன்று பேசுவார் வைப்பார், இந்த கவர்மெண்ட்டை இதை பண்ண போகிறேன் அதை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி படத்துலேயே ஆடியோ லான்ச்சில் போய் அவர் தனியாக அதாவது ஆள் இல்லாத இடத்துல போய் பேசிட்டு வந்துடுவார். அதை இவங்களே தெரியாமல் அதை வீடியோ எடுத்து போடுறாங்களா, அதை வச்சு அது கண்டென்ட் எங்களுக்கு கிடச்சிடும். அது கண்டென்ட் கிடைச்சோடனே அது எவன் வேண்டலாம் தள்ளணுமோ தள்ளுவோம், எவன் வேண்டலாம் தள்ளி கலவலி எல்லாம் சேர்ந்து அடிங்கடா அப்படின்னு சொல்லி போட்டு அடி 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 அடின்னு அடிப்பாங்க.
ம். ம்.
அடித்தோடனே பாதி ஹோப்பை விட்டுருவாங்க இந்த படம் அவ்வளோதான்னு.
ம்.
அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் படம் ரிலீஸ் ஆகுமா ரிலீஸ் ஆகாதா அப்படின்றத எப்படி கொண்டு வரும் அப்படின்னா, அதான் சொல்லணும்ல, இந்த மாதிரி கண்டென்ட் கிடைச்சோடனே அது எவன்கிட்ட தள்ளணுமோ அவன்கிட்ட தள்ளணும்.
ஆ. ம்.
இந்த மாதிரி கண்டென்ட் கிடைச்சோடனே அது எவன்கிட்ட போய் இந்த பார்வனை பற்றி இப்படி சொல்லிட்டான். ஒன்றும் இல்லை, நேற்று பார்த்தீங்க அப்படின்னா மூச்சா விட்டு என்ன சொன்னாருன்னா, காமராஜரை படித்து தள்ளிருங்க அப்படின்னாரு இடையில ஒரு இடத்துல. நேற்று தான் காமராஜர் பிறந்த நாள், சத்தமே இல்லை.
ம்.
இதை நீட்டாக காங்கிரஸுக்கு தள்ளிட்டோம்னா முடிஞ்சு போச்சு, அவன் பார்த்துக்கிறான் மீதி வேலையை. இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, இதெல்லாம் விஜய் ஃபேன்ஸுக்கு தெரியாது சார்.
இதான் வந்து
அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க இன்னைக்கு அவங்க ரேஞ்ச் என்னன்னா, கவின் ஃபேன்ஸ் கூட போய் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸ் கீழே இறங்கிட்டாங்க. போன வருஷம் ஃபுல்லாக சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸ் கூட சண்டை, இப்போ கவின் ஃபேன்ஸ் அவங்க ரேஞ்ச் எவ்வளோதான், எதை எங்க எப்படி பண்ணுன்றதெல்லாம் எங்கிட்ட சார்.
சரி.
அவங்க பாவம் சார், அவங்க விட்டுருங்க சார். நீங்க நான் இதை மட்டும் நீங்க நோட் பண்ணிக்கோ.
அவங்க பாவம், அவங்க உங்களை பாவமாக.
நான் இப்படியே சொல்லுன்னா 10 பாயிண்ட் சொல்லுவேன், எப்படி அடிச்சு உட்கார வைக்கணும்னு. இதெல்லாம் நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, கோட்டுன்றதை வந்து அழிச்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி உட்காந்து பேசுவோம். பேசும்போது நம்ம என்னன்னு பேசுவோம்.
சரி சார், கண்டிப்பாக பேசுகிறோம் சார். இதை வந்து எனக்கு வந்து ஆக்சுவலாக எப்படின்னா, தமிழ் சினிமாவில் வந்து ஒரு நல்ல படம் வந்ததுன்னா எல்லாம் ரசிக்கிறது தான். அரசும் அடிச்சு உட்கார வைக்கிறது.
இந்த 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 தமிழ் சினிமா உருட்டுலாம் உருட்டாங்க எங்கிட்ட. அப்படிலாம் நீங்க ஜெயிலர் எதுக்கு ஃபெயிலியர் ஆகணும்னு எதுக்கு நீங்க சொன்னீங்க?
ஆமா சார், நான் இப்போ சொன்னேன்.
ஜெயிலர் தமிழ் சினிமா என்ன உங்க குரூப் தானே எல்லாம், எல்லாம் உங்க எல்லாம் நீங்க
ஆமா, என் குரூப் தான், என் தலைமையில தான் இருக்கு. ஏன் சார் நீங்க அவன் மோரக்கட்டை கூட நான் பார்த்தது.
இல்ல சொல்றேன் சொல்லுங்க சார்.
அது வந்து இல்லை, நல்ல படம் தான்.
தமிழ் சினிமாவெல்லாம் கொண்டு போறதுக்கு ஆளு இருக்காங்க சார்.
அதான் சார், நல்ல படம் வந்து யார் எல்லாம் இருக்காங்க சார்.
இந்த மணி அண்ணன் அந்த மாதிரிலாம் எவ்வளவு தெளிவா இருக்காங்க அதெல்லாம் கொண்டு அதெல்லாம் சார் இவங்க சார் நான் சொல்லவா, நான் அதான் சொன்னேன், விஜய் விலகிட்டா இங்க விஜய் விலை சார்.
நான் சொல்றது என்னன்னா, நல்ல படம் வந்து எந்த நல்ல படம் தான் ரசிக்கலாம், அவ்வளவுதான். ஒருத்தனை அழிச்சு வந்து ஒன்றும் யாரும் இது பண்ண முடியாது சார்.
அதான் இது நான் உங்கள்கிட்ட மூணாவது ரெண்டாவது தடவை சொல்லுவேன்னு நினைக்கிறேன் சார். ரஜினி இருந்த வரைக்கும் ரஜினி சவுத் இந்தியாவில் டாப் ஸ்டார் சார்.
ம்.
நீங்க என்ன ட்ரோல் பண்ணாலும் என்ன பண்ணாலும் அவங்க எழுதியிருக்காங்க. நம்ம நீங்க இங்க நாங்க சொல்லி ஒன்றும் ஆக இருக்கா அப்போ இங்கே இப்போ தமிழ் சினிமாவில் விஜய் தான் நம்பர் 1ன்னு சொல்றீங்க.
இல்லை இல்லை, சவுத் இந்தியாலாம் இந்தியாவிலே பெரிய ஸ்டார் தான்.
ஆனால் விஜய் சவுத் இந்தியன் லெவலில் டாப்பா? நீங்க சொன்னபடி நம்பர் 1 வைங்க, சவுத் இந்தியன் லெவலில் டாப்பா இல்லை. அப்போ அவர் நவுந்துட்டு வேற எவனுக்காவது வழி கொடுத்தா ஒருவேளை அவன் சவுத் இந்தியன் டாப் ஆனானா நல்லது தானே. நவுற சொல்லுங்க, அவ்வளவுதான் நான் கேட்கணும், போதும். இவர் இருந்திருந்து என்ன சார் பண்ண போறாரு? ரஜினி பண்ண ஸ்டைல பூரா பண்ணிட்டு இருப்பார் சார். சீரட்டை போடுவார் அந்த படத்துல கிளைமேக்ஸ்ல சீரட்டை போடுவார் தெரியுமா? கை நடுங்கி நான் இங்கேயே வச்சு பேசியிருக்கேன், சீரட்டை போடுவார் தெரியுமா? 100 படத்துல ரஜினி இதை பண்ண மாட்டாரு.
இல்லையோ
இதை பண்றதுக்காண்டி இவர் உட்காந்து இவர் தான் நம்பர் 1 நம்பர் 1 எதுக்கு கூவிட்டு இருக்கணும்? பேசாம நவுந்து போனார்னா அடுத்து சிவகார்த்திகேயனை ட்ரை பண்ண விடுவோம், கவினை ட்ரை பண்ண விடுவோம், அந்த அசோக் செல்வன் இருக்காரு, மணிகண்டா இருக்காரு, இவங்கெல்லாம் ட்ரை பண்ணி மேலே வந்து எவனோ ஒருத்தனுக்கு இந்த எஸ் கிளிக் ஆலையா எஸ் எவனா எதிர்பார்த்தோமா, எஸ்ன்னு பேர் எவனுக்கா தெரியுமா? ரைட்டா? அப்போ எஸ் வந்தார்ல, அதே மாதிரி எவனா ஒருத்தன் வந்துட்டு போறான், அந்த கந்தாரா அந்த மாதிரி ஏதாவது வந்துட்டு போகுது.
ஜாஸ்தா?
அந்த எவனே தெரியாது சார் ரக்ஷித் செட்டி, உண்மை சொல்லுங்க, ரிஷப் செட்டி அப்படி அது மாதிரி தெரிஞ்சுட்டு போற ஒரு ரக்ஷித் செட்டி மாதிரி எவனா வந்துட்டு போறாங்க.
ஆமா.
இவங்க நவரு மெயினாக இவர் நவுந்துட்டாரா அந்த இடம் வந்து ஃப்ரீ ஆயிரும். அரசியலுக்கு போயிட்டு நாட்டை காப்பாற்றட்டும். விஜய் வந்து அரசியலுக்கு வந்து நாட்டை காப்பாத்துறதுக்கு சரியான ஆள் சார். நான் உங்களுக்கு சொல்றேன், பர்சனலாக எனக்கு தெரியும். அவங்க பூரா நம்ம
நீங்க அங்க போனாலும் நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும்.
அவங்க கூட்டத்தை நமக்கு தெரியும். அதனால அப்படி வச்சு நீங்க அங்க போய் நீங்க உங்களுடைய இதை பண்ண சொல்லுங்க. தயவு செஞ்சு எங்களை இங்க நிம்மதியாக இருந்துட்டு போக சொல்லுங்க.
அவர் நிம்மதியா அவன் வேலை பார்த்து இருக்காரு. ஆனா நீங்க தான் வந்து அவரை நினைச்சு நீங்க நிம்மதியா இருந்துட்டு இருக்கீங்க.
அது எப்படி நிம்மதியா இருக்கணும்? கோட்டோட முடிச்சு விட்டுருவோம் அந்த நிம்மதி.
பாப்போம் சார்.
மீதி இருக்கிற கொஞ்சம் நான் அதெல்லாம் சொல்றேன், 100 ரூபா பெட்டு சார்.
கோட் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும் சார்.
என் தகுதிக்கு நான் 100 ரூபா கொடுக்குறேன் சார்.
பாருங்க, கோட்டு வந்து கோட் வந்து படம் நல்லா இருந்ததுன்னா,
100 ரூபா நான் பெட்டு சார். கோட்டு மிகப்பெரிய வெற்றி. இதை நீங்க கட் பண்ணி, நீங்க ஒரு ஆம்பளை இதை கட் பண்ணி போறீங்க. நான் சொல்றேன் பாருங்க, அதாவது
கோட் வந்து படம் நல்லா இருந்ததுன்னா, படம் கண்டென்ட் போய் சூப்பரா இருந்துச்சுன்னா படம் மிகப்பெரிய வெற்றி, பிளாக் பஸ்டர். இதை தடுக்க யாராலையும் முடியாது.
இது எல்லா படத்துக்கும் ஒத்து வரும். நீங்க பொதுவா நீங்க சொல்லக்கூடாது. நான் சொல்றேன் கேளுங்க. இப்ப இதை நீங்க கட் பண்ணி போடுங்க.
நீங்க எவ்வளோ ஒரு மொக்க படத்தை
கோட்டுன்றது ஒரு புலி, ஒரு சுறா, ஒரு லியோ எப்படி இல்லையா விஜயோட பிலிமோகிராஃபிலே இருந்திருக்க வேண்டாம் அப்படின்னு அவங்க ஃபேன்ஸே அழுகுறாங்களோ அந்த மாதிரி கோட்டை ஆக்கும்.
பாப்போம். நீங்க என்ன தாக்குறீங்க நம்ம பார்க்க தானே போறோம்.
100 ரூபா என் தகுதிக்கு 100 ரூபா பெட்டு இந்த இடத்துல கொடுத்து வாங்குறோம். ரைட்டா?
100 ரூபா தானே சார், கொடுத்துக்கலாம் சார்.
நன்றி. சொல்றேன், நன்றி.
சரி பாப்போம் பாப்போம்.
ரைட்டு.